காங்கிரஸில் இருந்து விலகிய விஜயதரணிக்கு பாஜகவில் எந்த ஒரு சீட்டும் வழங்கப்படாததால் பரபரப்பு ஏற்பட்டு உள்ளது. விளவங்கோடு எம்எல்ஏ பதவியிலிருந்து அவர் விலகியதால் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டு உள்ளது. ஆனால் இடைத்தேர்தலிலும் VS Nandini என்பவர் பாஜக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு உள்ளார். மேலும் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்பட்டு உள்ளது. காங்கிரஸ் கட்சியில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட viijayatharani முயன்றுள்ளார். காங்கிரஸ் கட்சி சார்பில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்பட்ட நிலையில் அவர் பாஜகவில் இணைந்துள்ளார். அவர் எம்எல்ஏவாக இருந்ததால் நாடாளுமன்ற தேர்தலில் தொகுதியை ஒதுக்க காங்கிரஸ் மறுத்ததாக தகவல் வெளியானது. கன்னியாகுமரி லோக்சபா தொகுதி அவர் கேட்டதாகவும் அங்கே மீண்டும் எம்பி விஜய் வசந்த் போட்டியிட உள்ளதாகவும் செய்திகள் வந்தன. அதனால் விஜயதரணிக்கு நாடாளுமன்ற தேர்தலில் குமரி தொகுதி ஒதுக்க காங்கிரஸ் மறுத்ததாக தகவல்கள் வந்தன. இதையடுத்து viijayatharani பாஜகவில் இணைந்து விட்டார். இதனால் பாஜகவில் இவருக்கு தென்மண்டலத்தில் இருந்து லோக்சபா தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்புகள் வழங்கப்படலாம் என்று கருதப்பட்டது. அல்லது விளவங்கோடு இடைத்தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பு வழங்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் காங்கிரஸிலிருந்து விலகிய விஜயதரணிக்கு பாஜகவில் எந்த ஒரு சீட்டும் வழங்கப்படாததால் பரபரப்பு ஏற்பட்டு உள்ளது.